அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் இருந்து பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் – அறன் வலியுறுத்தல். முனிவரால் கூறப்படும் மூன்றினுள் முதன்மையானதும், மக்கள் இருவகை இன்பமும் அடைதற்கும், உலகம் இனிது நடைபெறற்கும், எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டியதுமான அறத்தின் இன்றியமையாமையை வலியுறுத்தி கூறுதல். இதுவே அறன் வலியுறுத்தலின் பொருள். குறள் எண் முப்பத்தி நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. விளக்கம்: மனம் தூய்மையாக இருப்பதே அறம். மற்றவை ஆரவாரத்தை தவிர வேறொன்றுமில்லை. வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். தொடரும் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்திலிருந்து குறள்கள். நன்றி.